குறையை எண்ணி வாருமே, உன்னிதய வாசல் தேடி வருகிறேன். என் இதய குறையை எண்ணி பாருமே.
அன்னை மரியா இவர்களுக்கு அடுத்த நிலையிலே மிகவும் புகழ்பெற்ற பிரபலமான புனிதர்களில் ஏழை எளிய சாமானிய மக்கள் கொண்டாடுகிற புனிதராக இந்த தரமணி இறை சமூகத்தை தன் கண்மணியாய் காத்து தனது பரிந்துரையால் வழிநடத்துகிற கோடி அற்புதர், பதுவை நகர் புனிதர், அழியா நாவை வரமாக பெற்றவர், இறை வார்த்தையை வல்லமையோடு போதித்தவர் என்று பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான நம்முடைய பங்கின் பாதுகாவலர் புனித அந்தோணியாருடைய விழாவை நாம் பெருவிழாவாக, குடும்ப விழாவாக, நம்முடைய இறை சமூகத்தினுடைய வழிகாட்டியாக கொண்டிருக்கிற நாம் இன்று அவர் வழியாய், அவரது பரிந்துரை வழியாய் நாமும் நமது குடும்பங்களும் இந்த பங்கு இறை சமூகமும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்லியும் தொடர்ந்து தனது பரிந்துரையால் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்றும் வேண்டி, இறை அருளை வேண்டி நாம் ஒப்புக் கொடுக்கிற இந்த நன்றியின் தெய்வீக திருப்பலி எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஏற்புடையதாக அமையும் பொருட்டு நமது பாவங்களை குற்றம்.